Vikatan இணையதளத்தை மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சகம் முடக்கிய சூழல்ல இப்ப மீண்டும் Vikatan இணையதளம் செயல்பட தொடங்கியிருக்கு. பிரதமர் நரேந்திர மோடியை அவமதிக்கிற வகையில கார்ட்டூன் வெளியிட்ட Vikatan இணையதளத்தை முடக்க கோரி தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை கோரிக்கை அளித்ததை தொடர்ந்து Vikatan இணையதளம் முடக்கப்பட்டது. இந்த சூழல்ல இப்ப மீண்டும் Vikatan இணையதளம் செயல்பட தொடங்கியிருக்கு. விகடனுடைய இணைய இதழான Vikatan பிளஸ் இதழ கடந்த பிப்ரவரி 10ஆம் தேதி அமெரிக்காவிலிருந்து இந்தியர்கள் கைவிலங்கிட்டு அழைத்து வரப்பட்டதையும் பிரதமர் மோடி அது குறித்து பேசாமல் இருந்ததையும் குறிக்க விதமா ஒரு கார்ட்டூன் வெளியிடப்பட்டிருந்தது. இது பாஜக ஆதரவாளர்களால விமர்சிக்கப்பட்டதோட பாஜக மாநில தலைவரான அண்ணாமலையால Vikatan நிறுவனத்துக்கு எதிராக மத்திய அரசு கிட்ட புகாரும் அனுப்பப்பட்டது. இந்த நிலையில தான் Vikatan இணையதளம் மத்திய அரசால முடக்கப்பட்டதா பல்வேறு செய்திகளும் வெளிவந்த வண்ணம் இருந்தது. பல இடங்கள்ல பலருக்கும் Vikatan இணையதளம் வேலை செய்யல. இருந்தாலும் மத்திய அரசு கிட்ட இருந்து Vikatan நிறுவனத்துக்கு முடக்கப்பட்டதா எந்த விதமான அறிவிப்பும் வெளிவரலன்னு சொல்லப்படுது. இந்த சூழல்ல இது சம்பந்தமா முதல்வர் மு.க. ஸ்டாலின் உட்பட பல்வேறு அரசியல் கட்சியை சார்ந்த தலைவர்களும் கண்டனங்களை பதிவு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முதல்வர் ஸ்டாலின் அவருடைய சமூக வலைதள பக்கத்துல இதழியல்ல நூறாண்டு காலமா இயங்கி வரக்கூடிய விகடனுடைய இணையதளம் முடக்கப்பட்டிருக்கிறதுக்கு கண்டனத்தை தெரிவிச்சிருக்காரு. மேலும் கருத்துக்களுக்காக ஊடகங்கள் முடக்கப்படுறது ஜனநாயகத்துக்கு அழகல்லன்னு, பாஜகவுடைய பாசிச தன்மைக்கு இதுதான் எடுத்துக்காட்டுன்னு, முடக்கப்பட்ட இணையதளத்துக்கு உடனடி அனுமதி வழங்கணும்னு கேட்டுக்கிறன்னு குறிப்பிட்டிருந்தாரு. மேலும் நாம் தமிழர் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் விகடனுடைய இணையதளத்தை முடக்கினது ஜனநாயக படுகொலைன்னு கண்டனத்தை பதிவு பண்ணியிருந்தாரு. நாடாளுமன்றத்துல இது குறித்து பேசுவோம்னு MP Manik தாக்கூரும் MP சு வெங்கடேசனும் கண்டனங்களை பதிவு பண்ணியிருந்தாங்க. இப்படி பல்வேறு தரப்புல இருந்தும் Vikatan இணையதளம் முடக்கப்பட்டதுக்கு கண்டனங்கள் வெளிவந்துகிட்டே இருந்தது. இந்த சூழல்ல மீண்டும் Vikatan இணையதளம் பழைய மாதிரி செயல்பட தொடங்கி இருக்கு.